எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம thirukuralல அறத்துப்பால்ல பதிமூணாவது அத்தியாயமா வர்ற அடக்கமுடைமை அப்படிங்கிற அதிகாரத்துல உள்ள ஒரு குறளை பார்க்க போறோம். எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. எல்லார்க்கும் நன்றாம், எல்லோருக்கும் நல்லது, பணிதல் பணிவாய் அடக்கமாய் இருத்தல், அவருள்ளும் அவர்களுக்குள்ளும், செல்வர்க்கே செல்வம் உடையவர்களுக்கு, செல்வம் தகைத்து சிறந்த மற்றொரு செல்வமாகும். அதாவது பணிவோட அடக்கமா வாழ்வது எல்லோருக்கும் நன்மை தரக்கூடியது. செல்வம் உடையவர்களுக்கு அந்த பணிவானது இன்னொரு சிறந்த செல்வமாக விளங்கும். இதுதான் இந்த குறளுடைய அர்த்தம். பணிவுனா எல்லோரும் கால்ற விழுறதோ சுயமரியாதையை விட்டு கொடுக்கறதோ இல்லை. பணிவுனா என்னன்னா அடக்கம். யார்கிட்ட யாரும் கஷ்டப்படும்படி பேசாம மற்றவர்களை புரிஞ்சு அவங்க உணர்வுகளை மதிச்சு நடக்கிறது தான் பணிவு. இந்த உலகத்துல எல்லாம் தெரிஞ்சவங்களும் யாரும் இல்லை, எல்லா செல்வத்தையும் அடைஞ்சவங்களும் யாரும் இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாத்தான் வாழணும். அப்போ பணிவுங்கிறது எவ்வளவு அவசியம் அப்படிங்கிறது தெரியுது. பணிவு இல்லாத இடத்துல தற்பெருமை வந்துடும். பணிவுங்கிறது கோழைத்தனமோ அல்லது இழிநிலையோ கிடையாது. இதை வந்து மாமன்னன் ராஜராஜ சோழனுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு நிகழ்ச்சியை வச்சு நம்ம அறிஞ்சுக்கிடுவோம். உலக புகழ் பெற்ற ஆயிரம் ஆண்டுகளுக்கும் கடன் ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் இன்னைக்கும் நிலைச்சு நிற்கிற தஞ்சை பெரிய கோயிலை ராஜராஜ சோழன் கட்டிக்கிட்டு இருந்த நேரம் அது. அப்போ வந்து வேலை நடக்கும்போது தலைமை சிற்பி வந்து சிற்ப வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாரு. அப்ப ராஜா அதை தினம் வந்து ரசிச்சு பார்த்துக்கிட்டு இருப்பாரு. அப்படி அந்த சிற்பி வேலை செய்யும் போது அவர் வெத்தலை போட்டு எப்பவுமே துப்புவாரு. அதாவது அந்த காலத்துல எல்லாரும் அப்படித்தான் இருப்பாங்க. அவர் துப்புறத வட்டில ஏந்துறதுக்காக ஒரு வேலைக்காரன் இருப்பான். அவன் பேரு அடப்பக்காரன். அந்த அடப்பக்காரன் ஒரு நாள் வெளியே போயிருந்தான். அந்த நேரம் பார்த்து ராஜராஜ சோழன் அங்க வந்தாரு. அங்க வந்தவர் அடப்பக்காரன் இல்லாம அவரு திரும்பி துப்புறதுக்கு முயற்சி செய்யறத பார்த்த உடனே அந்த வட்டில எடுத்து அவர் அதை அதுல ஏந்தி வாங்கினாரு. திரும்பி பார்த்த சிற்பி அதிர்ந்து போயிட்டாரு. உடனே பயந்து போய் மன்னரோட காலில் விழுந்தாரு. உடனே மன்னர் சொன்னாரு, நான் வந்து இந்த பெரிய வேலை, இந்த கோயிலை உருவாக்குற சிறந்த வேலையில ஒரு சின்ன பங்கு எடுத்துக்கிட்ட விரும்பினேன், அதனாலதான் அப்படி செஞ்சேன், இதுல உங்க தப்பு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ராஜராஜ சோழன் எப்படிப்பட்ட மன்னன்! பெருவுடையார் கோயில்னு அந்த கோயிலை கட்டி பெரிய லிங்கத்தை நிறுவி எவ்வளவு சிறப்பா அதை செஞ்சவர். தமிழகம் முழுசும் உள்ள தமிழகத்துல இருந்த சிறந்த மன்னர்கள்லயே சிறந்த மன்னரா விளங்குனவர். அப்படிப்பட்ட உலகத்துல எத்தனையோ நாடுகளை ஜெயிச்சவர். அப்படிப்பட்ட ராஜாவே அவ்வளவு அடக்கமா இருந்தார்னா நம்மெல்லாம் எவ்வளவு அடக்கமா இருக்கணும். அதனாலதான் திருவள்ளுவரும் எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து அப்படின்னு சொன்னார். சரி, நாளைக்கு பார்ப்போம்.